ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்ன தான் சம்பாதிச்சாலும் கடன்லேருந்து என்னால் வெளியே வரவே முடியல, இந்த கடன் பிரச்சனை என் கழுத்தை நெரிக்குது அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோவாக இருக்கும். அது சின்ன கடனாக இருக்கட்டும், பெரிய லெவல் கடனாக இருக்கட்டும், கடன் கடன் தான். நீங்கள் கடனில் கஷ்டப்படுறீங்களா? கடன் எதனால் ஆகுது, தென் கடன் எப்படி அடைக்கலாம் அப்படின்ற வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து யாருமே ஆசைப்பட்டு ஆஹா நம்ம கடன் வாங்க போகிறோம் ரொம்ப ஜாலி அப்படின்ற எண்ணத்தோடு யாரும் கடன் வாங்க போகிறது கிடையாது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய அதிகமான தேவை தான் நம்மளுடைய நம்மளை வந்து கடனாளியாக ஆக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்மளுடைய வரவு என்னவோ அதுக்கேற்ற செலவு தான் நம்ம பண்ணணும், அதுக்கேற்ற ஆசையும் தான் நம்ம படணும். மெயின் அது. என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். நான் வந்து பார்த்தது, நான் ஃபீல் பண்ணது தான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதாவது நம்மளுக்கு என்ன தேவை இருக்குது அதை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டனாலே நம்மளுக்கு கடன் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு பிளான் இருக்கணும். நம்மளுடைய வருமானம் என்ன, நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளால் என்ன பண்ண முடியும், இதுதான் வந்து மெயின். ஃபஸ்ட்டு உங் உங்களுடைய வருமானத்தை வந்து நீங்கள் பிளான் பண்ணணும். இது நம்ம பண்ணணும், இது நம்ம பண்ணக்கூடாது, இது நம்மளால் பண்ண முடியாதுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும். கடன் ஆகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரீ ரீசன் பார்த்திங்கன்னா, என்ன கேட்க போனீங்கன்னா, அளவுக்கு மீறினா ஆசை தான். என்ன இப்படி சொல்கிறாங்க, அப்போ லைஃப் நம்ம வாழக்கூடாதா, மற்றவங்கெல்லாம் வாழ்கிறாங்களே நம்ம வாழக்கூடாதா அப்படிலாம் நினைக்க வேணாம். ஏன்னா நான் வ ஃபியூ இப்போ வர ரீசன் சொல்கிற ரீசனை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, அதுக்காக சொல்கிறேன். அடிக்கடி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு, அடிக்கடி அவுட்டிங் வெளியே போகிறது, அது வெக்கேஷனாக இருக்கட்டும், இல்லை ஜஸ்ட்டு சும்மா ஒரு பீச்சு, பார்க்கு, வீக்லி வீக்லி அது வந்து ஒரு ஒருத்தவங்களுடைய வருமானத்தை பொறுத்துது. பட் வருமானமே இல்லை, அவங்க கையில் காசே இல்லைன்னாலும் ஒரு சில பேர் கடன் வாங்கிட்டு போகிறாங்க. அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலையே அந்த மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு. அந்த ஆசையை ஃபஸ்ட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி ஆசையே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆசையாலேயே ஒரு சில பேர் வந்து இப்போ கடனாளியாக ஆகுறாங்க. தென் வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும் அப்படின்ட்டு வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அந்த பொருள் அந்த வீட்டுக்கு தேவையே படாது. அந்த பொருள் வாங்கி ஓரமாக மேலே லேப்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அதை வந்து ஒரு இஎம்ஐ போட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு இஎம்ஐ கட்டுவாங்க. ஆனால் அந்த பொருள் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள்லாம் கூட கடன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் இது இதனால் மட்டும்தான் கடன் ஆகலை, எங்களுக்கு தே ஒரு சில வேறு காரணங்களும் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுக்கும் வர எதிர்பாராத செலவு. செகண்ட் இது மெயின் கூட கடன் ஆகிறதுக்கு எதிர்பாராத செலவு, எதிர்பாராத கடன் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பட் நம்ம அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன பிளான் இருக்கணும். நம்ம பிளான் அதில் வந்து போட்டு வச்சுருந்தோன்னா அதில் சேவ் ஆகிற அமௌண்ட்டை நம்ம எதிர்பாராத செலவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். எதிர்பாராத செலவுன்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய பைக்கு சர்வீஸ் பண்ணுறது, இல்லை சடனாக நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, அந்த இடத்துல ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் வேலை போகிறது, இல்லை மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கட்டும், இல்லை அன்எக்ஸ்பெக்டட் செலவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக கடன் வாங்கி தான் ஆகணும். அந்த கடனை வந்து நம்ம அந்த கடன் வாங்கும் போது நம்ம பிளான் பண்ணிடணும். இந்த கடன் நம்ம எப்போ கட்ட போகிறோம், எப்படி கட்டணும் அப்படின்றத பிளான் பண்ணிட்டு தான் அந்த கடனை நம்ம வாங்கணும். பிளானிங்கே இல்லாமல் நம்ம கடனை இவ்வளோ அமௌண்ட்டு நம்மளால் கட்ட முடியுமா, இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம அதுக்கு பண்ண முடியுமா அப்படின்றத நம்மளால் பிளான் பண்ணிட்டு தான் வாங்கணும். தென் கட்டி வாங்கினதுக்கப்புறம் அதை ப்ராப்பராக கட்டவும் கட்டணும். இல்லைன்னா அது வந்து நம்மளுக்கு வட்டிக்கு வட்டி மேலே ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அது பெரிய பெரிய ரீசன். இந்த எதிர்பாராத செலவில் தான் மேக்ஸிமம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம கடனாளியாக ஆகும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற வாழ்கிற லைஃப் ஸ்டைல் வந்து இருக்கிறதுனாலேயே நிறைய பேர் கடன் ஆகுறாங்க. இப்போ கடன் கொடுக்கறதுக்காகவே நிறைய பேங்க் வந்து பார்த்திங்கன்னா லோன் வேணுமா லோன் வேணுமான்ட்டு க நிறைய ஃபோன் வருது. ஸோ அதனால் கூட நிறைய கடன் ஆகுறாங்க. தென் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக வாழ்கிற ஒரு சில பேர் இருக்காங்க. அதனால தான் கடன் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அடுத்தவங்க வாழ்கிற லைஃப்பை நம்ம வாழணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கையை அவங்க வாழ முடியாது. அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவங்க வச்சிரு வீட்டில் வச்சுருக்க பொருள் நம்ம வச்சுருக்கணும், அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் நம்ம போடணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு என்ன வரும், நம்ம என்ன, அதுதான் நம்ம பார்க்கணும். அடுத்தவங்கள பார்த்து நம்ம சூடு வச்சுக்க முடியாது. ஸோ நம்மளுக்கு என்ன தேவை அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அந்த அந்த ஹேபிட்டை அவாய்ட் பண்ணாலே நம்மளுக்கு கடன் வந்து மேக்ஸிமம் இருக்காது. இப்போ கடன் எப்படி அடைக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணணும். எவ்வளோ கடன் இருக்குது, அதை எப் என் என்ன மாதிரியான கடன் நம்ம வாங்கியிருக்கோம். ஒரு சில கடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டில் ஆட்டோமேட்டிக் டெபிட் பிடிப்பாங்க. ஒரு சிலது நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருப்பீங்க, ஒரு சிலது நீங்கள் ஜுவல் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் லிஸ்ட்டு போடணும், எது எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு போடணும். என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் எதுக்கு அதிகமாக கட்டுறீங்களோ அதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். தென் நீங்கள் எதனா ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை இனிஷியலாக ஃபஸ்ட்டு பே பண்ணுங்கள். இனிஷியல் அமௌண்ட்டு நீங்கள் அடைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாகும். அந்த மாதிரி ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்க கடனாக பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் கடனை அடைக்கலாம். இந்த மாதிரியான வீடியோ அடுத்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் ஒரு பெரிய எக்ஸ்பிளைனோட ஒரு வீடியோ போடுறேன். Thank you.